ஹாய், ஸ்ரீ VALSON Kandathai Pakir மூலமாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு பார்க்க போகிற படம் Amadeus. Amadeus படம் வந்து நான் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ஞாபகம் இல்லை, அந்த டைமில் இந்த படம் நான் வாங்கினேன். இந்த படத்தை வாங்கி பார்க்கக்கூடாதுன்ற முடிவுலாம் இல்லை, ஏனோ பார்க்கவே இல்லை. பொதுவாகவே எனக்கு வந்து இந்த சிம்ஃபனி மியூசிக்ஸ்லாம் எனக்கு அந்த அளவுக்குலாம் விருப்பமே கிடையாது. மியூசிக்ஸ் பொறுத்த வரைக்கும் எனக்கு எல்லா மியூசிக்கும் கேட்குறது பாரபட்சம் இல்லாமல் கேட்குறது எனக்கு பிடிக்கும். என்னமோ தெரியல, சிம்பனிஸ் வந்து ரொம்ப ஹை பீச்சில் போகும் இல்லையா சவுண்டெல்லாம். ஸோ அந்த வாய்ஸஸ்லாம் கேட்கும்போது எனக்கு வந்து அந்த அளவுக்கு பொறுமை இல்லை. அதனால இது என்னமோ தெரியல, இது வந்து ஒரு ஆஸ்கார் இவ்வளோ அவார்டு வாங்கியிருக்கு, இந்த படத்தை பார்க்கலாம், ஒரு நாள் பார்க்கலாம். முக்கியமாக எனக்கு இதோட தோற்றம் ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது பார்க்குறது. என்ன இப்படி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லி தான் எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் எப்போவுமே படம் வாங்கும்போது இந்த போஸ்டரை வச்சு தான் படமே வாங்குவேன். அதில் ஏதோ ஒரு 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 கேப்சர் டிஃப்ரெண்ட்டாக கேப்சர் இருந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப மைண்டில் அது இருந்துச்சுன்னா எனக்கு அது வாங்கணும்னு தோணும். அதனால தான் இந்த படத்தையும் வாங்கினேன். அது மட்டும் இல்லாமல் நிறையா ஆஸ்கார் வாங்கியிருக்கு. ஆனால் இந்த படத்தை வந்து ஓப்பன் பண்ணால் கண்டிப்பாக ஹை பிச்சில் பாடுவாங்க, அதனால் தாங்கிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரியே இந்த படத்தை வந்து போட்டு வச்சுருந்தேன். ஸோ பார்க்கவே இல்லை. சில நாட்கள் முன்னாடி இளையராஜா அவர்கள் வந்து ஒரு படத்தை பற்றி ரொம்ப சிலாகரித்து பேசியிருந்தார். அந்த படம் தான் இந்த படம். கிட்டத்தட்ட ஐம்பது தடவைக்கு மேலே இந்த படத்தை பார்த்ததாகவும், முக்கியமாக ஒரு சீனை சொன்னார். அந்த சீன் வந்து எப்படிப்பட்ட சீன், அது வந்து எவ்வளோ அசால்ட்டாக அது வந்து நடிச்சிருக்காரு, ஞாபகம் வச்சு நடிச்சிருக்காரு. அதெல்லாம் எப்படி நடிக்க முடியும், நான் சாஷ்டாந்தமாக ஒரு காலிலே விழுந்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இன்னும் டெம்ட் ஆக்கி விட்டார். இந்த படம் நம்மக்கிட்ட இருக்குதே, பார்க்கவே இல்லையே அப்படின்னு நினச்சி இந்த படத்தை பார்த்தே ஆகணும், அவர் வேறு இப்படியே சொல்லிட்டு டெம்ப் பண்ணிட்டாரு, அதனால பார்க்கணும்னு சொல்லி முடிவு பண்ணேன். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து சில பாடல்கள் வந்து நம்ம கேட்டிருப்போம். உதாரணத்துக்கு வந்து பாஷா படத்தில் தங்கமகன் அப்படின்னு ஒரு சாங் கேட்டிருப்போம். அண்ணாமலை படத்தில் வந்து அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச உண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங் கேட்டிருப்போம். ரெண்டுமே பியூட்டிஃபுல் சாங் தான். அது வந்து தேவா அவர்கள் தான் மியூசிக் போட்டுருந்துருப்பார். அதில் வந்து சில சிம்ஃபனிஸோட இன்ஸ்பிரேஷன் வந்து அதோட மியூசிக்கில் வந்து அட்டாச் ஆகிருக்கும். அது வந்து எனக்கு ஒரு டைமில் எனக்கு தெரிஞ்சுது. கேட்கும்போது ஏ இதுலேருந்து இது எடுத்து போட்டிருக்காங்களே, ஓ சிம்பனிஸ்லேருந்து இந்த மாதிரிலாம் எடுக்க முடியுமா, இந்த மாதிரி மியூசிக்ஸ்லாம் வருமா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் அப்போ தான் இந்த படம் என்கிட்ட இருந்து கூட எனக்கு பார்க்கணும்லான்னு தோணல. ஓ இதுலேருந்து எடுக்கிறாங்களா, அந்த மாதிரிலாம் எடுக்க முடியுமா, நல்லா இருக்கே இந்த மாதிரி சாங்ஸ் எல்லாம் கேட்க எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல அப்படின்ற மாதிரி அடுக்கடுக்கு சில சில மியூசிக்ஸ்லாம் நான் கேட்க ஆரம்பித்தேன். அப்போ கூட இந்த படத்தோட ஞாபகமே எனக்கு இல்லை, இந்த படத்தை பார்க்கணும் என்ன தான் இருக்குது அப்படின்ற மாதிரி. இளையராஜா அவர்கள் ஷார்ட்ஸை சொல்லும்போது கண்டிப்பாக இது பார்த்தே ஆகணும் அப்படின்ற முடிவுக்கு வந்து தான் இந்த படத்தை நான் பார்த்தேன்.
நான் எவ்வளோ பெரிய தவறு பண்ணியிருக்கேன் அப்படின்றது இந்த படம் பார்க்கும்போது தான் உணர்ந்தேன். கிட்டத்தட்ட இதில் வர மியூசிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சலிப்பு கூட எனக்கு வரவே இல்லை. நான் நினச்சது வேற, இதில் நான் பார்த்தது வேற. இப்படி தான் இருக்கும் போல இருக்குது மியூசிக்கு, இப்படி தான் ஒரு கம்போசிஷன் இருக்கும் போல இருக்குது, என்ன மாதிரி இருக்குது. அதாவது இந்த மியூசிக்ஸ்லாம் நான் வந்து கேட்டுட்டு அப்படியே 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 இப்படி எக்ஸைட்டடாக பார்க்குற அளவுக்கு இதில் அந்த மியூசிக்ஸ்லாம் இருந்தது. அவ்வளோ அருமையாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சது படம். வந்து கிட்டத்தட்ட அம்மா இவர் பெரிய இவர் அப்படின்னு என்ன நினைக்கலாம், நீங்கள் சொல்லலாம். கிட்டத்தட்ட நாலு படம் அழுதுருப்பேன். ஒரு மூணு படம் எனக்கு தெரியும். அந்த மூணு படம் வந்து சொல்கிறது போர் அடிக்கிறேன் போல். நாலாவது படமாக இது சேர்ந்துருச்சு. அவ்வளோ எக்ஸைட்மெண்ட் படம் பார்க்கும்போது, சந்தோஷம்னா சந்தோஷம், அவ்வளோ நல்லா இருந்தது இவருடைய ஆக்டிங். அதே போல் ஒரு வழி பண்ணிவிடும் கடைசியில். அப்படி தான் இருக்கணும், ஃபீல் குட் மூவி அப்படி தான் இருக்கணும், ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சி இந்த படம் பார்க்கும்போது அட்டகாசமாக இருந்தது. ஸோ நிறைய உங்ககிட்ட நான் ரொம்ப எமோஷனாக பேசாமல் ஸ்ட்ரைட்டாக ரிவ்யூக்கு போகலாம் வாங்க. ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற படம் Amadeus. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு வந்த டைரக்டர் Miloš Forman அவர் வந்து இயக்கிய ஒரு ஆங்கில திரைப்படம். பதினெட்டாம் நூற்றாண்டில் வெளிவந்த மொசார்ட் அண்ட் செலேரி என்ற மேடை நாடகத்தை தழுவி எடுக்கப்பட்ட கற்பனை கதை இது. பதினேழாம் நூற்றாண்டில் ஐரோப்பாவில் வாழ்ந்த ஐ மீன் புகழ்பெற்ற ரெண்டு இசை மேதைகள் இருந்தாங்க. அவங்கள சம்மந்தப்படுத்தி புனையப்பட்ட ஒரு நாடக கதை தான் Amadeus. திரைப்படத்தின் சுருக்கம் இதுதான். பெரும்பாலான படங்கள் ஹீரோ கிட்ட இருந்து தான் கதை ஸ்டார்ட் ஆகும். ஆனால் இந்த படத்தில் வில்லன் தான் ஆரம்பித்து வைப்பார். இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்கிற ரொம்ப வயசான முதியவர் திடீர்னு தன்னோட உயிரை மாய்த்து கொள்ள முயற்சி செய்கிறார். நூல் இழையில உயிர் தப்பிக்க அவர் மனநல மருத்துவமனையில் சேர்க்கிறாங்க. அப்போது அவருக்கு கவுன்சிலிங் தர ஒரு பாதிரியார் வருவார். பதினேழாம் நூற்றாண்டுல புகழ்பெற்ற ஒரு இத்தாலி இசையமைப்பாளர் தான் Antonio Salieri. இசைக்காக தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். வாழ்க்கையில இசையை தவிர வேற எதுக்கும் அவர் முக்கியத்துவம் தரல. கல்யாணம் கூட பண்ணிக்கல. நிறைய மாணவர்களுக்கு இலவசமாகவே இசையை சொல்லித்தராரு. இசை சார்ந்த தர்ம காரியங்கள் நிறைய பண்றாரு. இதனால மக்கள் மத்தியில அவருக்கு நல்ல செல்வாக்கு இருக்கு. தான் ஒரு இசை மேதைன்னு மார்த்தட்டி சுத்திட்டு இருந்த மனுஷனோட வாழ்க்கையில நம்ம ஹீரோ என்ட்ரி ஆகிறார். அவர் தான் இசை மேதை Wolfgang Amadeus Mozart. இவங்க ரெண்டு பேருக்கும் ஏறக்குற ஒரு பத்து வயசு வித்தியாசம் இருக்கும். ஸோ அமேதியஸின் திரைப்படத்தின் மீதி கதை எப்படி போகணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, Antonio Salieri அவர் வந்து மொசாட்டுக்கு என்ன கெடுதல் செஞ்சார், மொசாட் அவரோட வாழ்க்கையில எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாரு அப்படின்ற மாதிரி தான் போகும். ஒரு கட்டத்தில் Antonio Salieri தான் மொசாட்டை விஷ வச்சு கொன்னாரு அப்படின்ற குற்றச்சாட்டும் சலேரி மேலே இருக்கும். அது உண்மையா, என்ன நடந்ததுன்னு படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வழக்கமாக திரைக்கதையை கொஞ்சம் நீட்டி முழக்கி சொல்லுவேன். இந்த தடவை அப்படி சொல்லாததுக்கு சில காரணங்கள் இருக்குது. இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ எந்த ஸ்பாய்லரும் இல்லாமல் நீங்கள் முழுசாக அந்த படத்தை பார்த்து ரசிக்கணும்னு நினச்சேன். யூஸ்வலி மியூசிக்கல் ட்ராமா, அதுவும் கிளாசிக்கல் ஒப்பேரா அப்படிலாம் நீங்கள் படத்தில் வருதுன்னா நமக்கு கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகும். பட் இந்த படத்தில் அப்படி கிடையாது. I think ஒரு ரெண்டு மூணு பெர்ஃபார்மன்ஸ் ஸ்டேஜ் ஒரு வரும், பார்க்குறதுக்கும் கேட்குறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், போரே அடிக்காது. நான் ஆரம்பத்துலேயே சொல்லியிருப்பேன், Amadeus வந்து புனையப்பட்ட ஒரு நாடக கதை அப்படின்னு. ஆமாம், இந்த படம் இசைமேதை Wolfgang Amadeus மொசாட்டோட பயோபிக் கிடையாது. இந்த படத்தில் சொல்லப்பட்ட ஒரு சில விஷயங்கள் மட்டுமே உண்மை. என்ன காரணத்துக்குன்னு தெரியல, அந்த காலத்தில் வரலாற்றில் இடம் பிடிச்ச ஆட்களை வச்சு கற்பனையாக கதைகளை எழுதியிருக்காங்க. இப்போது தமிழில் பார்த்தோம் அப்படின்னா பொன்னியின் செல்வன் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்த ஆதித்த கரிகாலன் கேரக்டர் அதே பாணியில் தான் இந்த Amadeus திரைப்படத்தையும் எடுத்திருக்காங்க. Amadeus வந்து ஒரு ஃபிக்ஷன் ஸ்டோரின்னு நினச்சதும் மொசாட் பற்றின உண்மையை தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டேன். இரநூத்தி முப்பது வருடங்கள் கடந்தாலும் இன்னமும் இசைமேதை மொசாட்டுக்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்குது. அந்த பட்டாளத்தில் நானும் ஒரு சின்ன ஒரு ஆளாக இருப்பேன் நினைக்கிறேன். அவரோட படைப்புகளை அவ்வளவு சுலபமாக கடந்து போகவே முடியாது. Amadeus திரைப்படத்தில் சொல்லாத மொசாட் பற்றின சில உண்மையான அவரோட வாழ்க்கை வரலாறை ஷேர் பண்ணணும்னு தான் ஆசைப்பட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த மொசாட் மியூசிக் மஜிஷியன் அப்படின்ற ஒரு புத்தகத்தில் படித்த மொசாட்டோட சுயசரிதை தான் நான் சொல்ல போகிறேன். Amadeus திரைப்படத்தில் மொசாட்டை ஜாலியான கேரக்டராக காட்டியிருப்பாங்க. ஆனால் ரியல் லைஃப்பை விட ரியல் லைஃப்பில் மொசாட் ரொம்ப அதிக வலியை அனுபவிச்சிருக்கார். நான் மொசாட்டோட சுயசரிதையை சொல்லணும்னு நினச்சதுக்கு இதுவும் ஒரு காரணம். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு சால்ஸ்பர்க் என்ற நகரில் மொசாட் பிறகிறார். Johannes Chrysostomus Wolfgang Gottlieb Mozart, இதுதான் மொசாட்டோட இயற்பெயர். ஒரு நிகழ்வுக்கு அப்புறம் கோட்லிப் என்ற பெயரை அமேதியஸ்னு மொசாட் பெயர் மாற்றம் செஞ்சிருப்பார். அது என்ன நிகழ்வு அப்படின்னு அப்புறமா சொல்கிறேன். மொசாட்டோட குடும்பத்தை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கலாம். மொசாட்டோட அப்பா பேர் Leopold Mozart, ஒரு பெரிய வயலினிஸ்ட், ரொம்ப கண்டிப்பானவர். தம் பசங்களும் இசைத்துறையில் பெருசாக சாதிக்கணும் அப்படின்றது ரொம்ப தீவிரமாக வேலை பார்த்தார். வோல்ஃப்காங் மொசாட்டுக்கு ஒரு அக்காவும் இருக்காங்க. அவங்க பேர் Maria Anna Mozart. அவங்கள செல்லமாக நேனல் அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஆக்சுவலி மொசாட்டுக்கு ஏழு வயசு ஆகிற வரைக்குமே மொசாட் கூட அவங்க அக்காவும் சேர்ந்து தான் அரச மாளிகையில் இசை கச்சேரி பண்ணாங்க. பட் Amadeus திரைப்படத்தில் மொசாட்டுக்கு ஒரு அக்கா இருக்கிறதையே காட்டியிருக்க மாட்டாங்க. மொசாட் எப்போதுமே அவங்க அக்கா அரவணைப்பில் தான் இருந்தார். ஸோ அக்கா கீபோர்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போதெல்லாம் இவரும் பக்கத்துலேயே உக்காந்து கவனிப்பாராம். மொசாட்டுக்கு மூணு வயசாக இருக்கும்போது ஒரு நாள் யாரோட உதவியும் இல்லாமல் கீபோர்ட் வாசிக்க ஆரம்பிச்சிருக்காரு. மொசாட்டோட அப்பா ஏற்கனவே ஒரு முடிவோடு தான் இருந்திருக்காரு. இதில் தன்னோட மூணு வயசு பையன் கீபோர்ட் வாசிக்கிறத பார்த்தா சும்மா இருப்பாரா சொல்லுங்கள். அங்கே ஆரம்பிச்சது மொசாட்டோட இசைப்பயிற்சி. மொசாட்டுக்கு அஞ்சு வயசு இருக்கும்போது மினியூட் அப்படின்னு சொல்லி ஒரு டான்ஸ் மியூசிக் கிரியேட் பண்ணியிருக்காரு. இதை தவிர இன்னும் குட்டி குட்டி மியூசிக் பீசஸ் கம்போஸ் வந்து மொசாட் தன்னோட அப்பா கிட்ட காட்டியிருக்காரு. அதெல்லாம் பேப்பரில் எழுதவும் ஆரம்பிச்சிருக்காரு மொசாட். மொசாட் அப்பாவுக்கு இதெல்லாம் பார்த்து ரொம்ப ஆச்சரியம். தன்னோட மகன் அசாதாரணமான இசைஞானம் கொண்டவன்னு நம்பினார். வீட்டுக்கு வர நண்பர்கள் கிட்ட தன்னோட மகன் மற்றும் மகளோட இசை திறமையை வெளிக்காட்ட சொல்லி மனுஷன் பெருமைப்பட்டிருக்காரு. அவர் அதோட நிக்கல. ஊர் மக்களுக்கு எல்லாரும் தன் பிள்ளைகளோட திறமைகள் தெரியணும்னு நினைச்சார். மொசாட்டுக்கு ஒரு நல்ல ஸ்பான்சர் கிடைக்கணும் அப்படின்ற முயற்சியிலும் ஈடுபட்டார். ஆறு வயசுல மொசாட்டோட இசை பயணம் ஸ்டார்ட் ஆகுது. மகனையும் மகளையும் கூட்டிக்கிட்டு மொசாட்டோட அப்பா வேணாக்கு போறாரு. அரசியார் முன்னணியில் மொசாட் பியானோ வாசிக்கிறாரு. கீபோர்ட் சைஸில் கூட இல்லாத விரல்கள் பிரமாதமாக பியானோ வாசிக்கிறத பார்த்து அங்கே உள்ள எல்லாரும் வியந்து போகிறாங்க. அதுக்கான நல்ல சன்மானமும் கிடைச்சிது. அடுத்தடுத்து பிரான்ஸ், இங்கிலாண்டுன்னு பல தலங்களுக்கு டிராவல் பண்ணுறாங்க. சில இடத்துல நல்ல சன்மானம் கிடைக்குது, சில இடத்துல கைத்தட்டலோட முடிஞ்சும் போகுது. ஏறக்குறைய மூணு நாலு வருஷமா சொந்த வீட்டுக்கே போகாம மொசாட்டும் அவரோட அக்காவும் வெளியூர்லேயே டிராவல் பண்ணுறாங்க. அப்படி ஒரு நாள் ஹோலாண்டுக்கு போகிற வழியில் ரெண்டு பசங்களும் சிக்காயிடுறாங்க. மொசாட்னால பேசவே முடியாமல் போயிடுது. வேற வழி இல்லாமல் மொசாட்டோட அப்பா பசங்களை கூட்டிட்டு சொந்த ஊருக்கு போறாரு. வீட்டுக்கு வந்து படுத்த படுக்கையாக இருந்த மொசாட் ஒரு நாள் திடீர்னு எழுந்து பேச ஆரம்பிக்கிறாரு. அம்மா, நான் கீபோர்ட் கிட்ட போகணும் அப்படின்னு கீபோர்ட் பக்கம் கூட்டிட்டு போனதும் கொஞ்சம் கொஞ்சமாக வாசிக்க ஆரம்பிக்கிறார். படிப்படியாக அவரோட உடலும் தேறி வந்துச்சு. இசைதான் மொசாட்டுக்கு உயிரா உயிர் காக்கும் மருந்தா இருந்திருக்கு. உடல்நலம் சரியில்லாத சமயத்துல அந்த டைம்ல கூட ஆறு சொனட்டாஸ் அண்ட் சிம்பனி கிரியேட் பண்ணியிருக்காரு. மொசாட் எழுதிய சொனட்டாவை மொசாட்டோட அப்பா Prince bishop கிட்ட காட்டுறாரு. அதை பார்த்துட்டு Prince bishop, இது ஒரு ஆறு வயசு பையன் வந்து எழுதினான்னு என்னை நம்ப சொல்றியா அப்படின்னு கேட்குறாரு. வேணும்னா நீங்களே என் மகனை டெஸ்ட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மொசாட்டோட அப்பா சொல்ல சொல்ல பிரின்ஸ் பிஷப்பும் மொசாட்டுக்கு ஒரு டாஸ்க் தருவார். ஒரு மத கவிதைகள் கொண்ட புத்தகத்தை கொடுத்து அதில் ஒராட்டேரியோ அமைக்க சொல்லுவார். ஒராட்டேரியோன்றது மியூசிக்கல் ட்ராமா மாதிரி, அதில் ஆக்டிங் இருக்காது, பட் இசையோட சேர்ந்த கதைகள் சொல்லுவாங்க. இந்த டாஸ்க்கு ஒரே வாரத்தில் மொசாட்டுக்கு வெற்றிகரமாக முடிகிறார். ஏறக்குறைய இருநூத்தி எட்டு பக்கங்கள் கொண்ட படைப்பு அது.
அதை படித்து பார்த்த Prince bishop ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகுறாரு. மொசாட்டுக்கு வேணால ஓப்பரா கண்டக்ட் பண்ண வாய்ப்பும் கிடைக்கும். மொசாட்டோட அப்பா ரொம்ப சந்தோஷமாக இருப்பார். ஃபைனலி மொசாட்டோட திறமை எல்லாருக்கும் தெரிய வரும். பணக்கார ஸ்பான்சர்ஸ் கிடைப்பாங்க அப்படின்ற சந்தோஷத்தில் கடலில் மூழ்கிட்டு இருந்தார். ஆனால் மொசாட்டுக்கு ஒப்பேரா கண்டக்ட் பண்ணுற வாய்ப்பு கூட போயிடும். ஒரு சின்ன பையன் ஒப்பேரா நடத்துறது அங்கே உள்ள கோர்ட் மியூசிஷியனால் ஏற்றுக்க முடியல. பேசிக்கலி இதுதான் மொசாட்டோட வாழ்க்கை போராட்டமாக இருந்துச்சு. வயசுக்கு மிஞ்சிய திறமை, அந்த திறமையை மதிக்க தவறிய பேரரசு. மொசாட் மேலேயும் சில குறைகள் இருக்கு. அவர் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்காத இடத்துல ஒரு நிமிஷம் இருக்க மாட்டார். இப்படி பல இடங்களில் போராடி ஒரு வழியை மொசாட்டுக்கு ஒப்பேரா நடத்த ஒரு வாய்ப்பு கிடைக்குது. தன்னோட பதினாலு வயசுல மிலன்ல தன்னோட முதல் ஒப்பேராவான mithridate king of pontus அப்படின்ற தலைப்பில் ஒப்பேராவை நடத்துகிறாரு. பயங்கர வரவேற்பு கிடைக்குது. ஏறக்குறைய இருபது முறை அந்த ஒப்பேரா அரங்கேறியது. இந்த வெற்றிக்கு பிறகுதான் தன்னோட பேரில் இருந்த கோட்லிப் அப்படி நீக்கிட்டு Amadeus என்ற வார்த்தையை சேர்க்கிறாரு Wolfgang Amadeus Mozart. இது ஒரு படமாக இருந்திருந்தால் பல கஷ்டங்களுக்கு அப்புறம் வெற்றி கிடைச்சது, இனி எல்லாம் சுபமேன்னு சொல்லி ஒரு என் கார்டு போட்டுடலாம். ஆனால் அது வாழ்க்கை இல்லையா? அதுவும் இது மொசாட்டோட வாழ்க்கையாச்சு. ஜா நேர முழம் சறுக்கும் அப்படின்ற பழமொழி மொசாட்டுக்கு தான் பொருந்தும். அவரோட கதையை படிக்கும்போது இதுதான் தோணுச்சு எனக்கு. மொசாட்டுக்கு பதினாறு வயசு இருக்கும்போது Prince bishop இறந்து போறாரு. புதுசாக வந்த Prince bishop மியூசிக் மேலே ஈடுபாடு இல்லை. ரொம்ப கம்மி சம்பளத்துக்கு மொசாட்டுக்கு அசிஸ்டன்ட் கண்டக்டராக வேலை பார்க்க சொல்லுவார். மொசாட்டுக்கு அங்கே வேலை பார்க்க கொஞ்சம் கூட பிடிக்கல. குடும்ப நிதி நிலவரத்தை சரி செய்ய மறுபடியும் ஊர் ஊராக போய் கச்சேரி செய்யணும்னு மொசாட்டும் அப்பாவும் முடிவு பண்ணுறாங்க. பழைய Prince bishop மொசாட்டோட அப்பாவுக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காரு. வெளியூருக்கு போய் கச்சேரி செய்ய நீண்ட விடுமுறை தேவைப்பட்டுச்சு. அந்த லீவ் எல்லாத்தையும் அப்ரூவ் பண்ணது அந்த பழைய Prince bishop தான். ஆனால் புதுசாக வந்த Prince bishop அப்படி இல்லை. நீங்கள் என்கிட்ட சம்பளம் வாங்கிட்டு வேற இடத்துல கச்சேரி செய்வியான்னு பிடிச்சு திட்டி விட்டுருவார். அந்த சமயத்தில் பவேரியாவில் இருந்து மொசாட்டுக்கு லெட்டர் வரும். LafintaGiadiniera அப்படின்ற ஒப்பேராவை கம்போஸ் பண்ண மொசாட்டை பேரரசர் மேக்சிமிலியன் ஜோசப் வர சொல்லியிருப்பார். வேற வழி இல்லாமல் புது Prince bishop இவங்க ரெண்டு பேரையும் போக சொல்லிடுவார். பவேரியாவில் நடத்தப்பட்ட ஒப்பேரா மிகப்பெரிய வெற்றி அடையுது. பவேரியா மக்கள் மொசாட் இசையை ரசிச்சாங்க. தன்னோட திறமைக்கு அங்கீகாரம் கிடைச்சதால மொசாட் பவேரியால தங்கணும்னு முடிவு பண்ணார். பேரரசர் ஜோசப் மொசாட்டோட படைப்பை பாராட்டினரே தவிர மொசாட்டுக்கு நிரந்தரமா எந்த வேலையும் தரல. வேற என்ன, மறுபடியும் ஊரை பார்க்க போக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவும் மகனும் சால்ஸ்பர்க்குக்கு கிளம்பி போறாங்க. இப்படியே அஞ்சு வருஷம் போகுது. இந்த அஞ்சு வருஷத்து மொசாட்டை நிறைய மியூசிக் வந்து கம்போஸ் பண்றாரு. எல்லாமே அபாரமான படைப்புகள். ஆனால் இது எதையும் புது Prince bishop கண்டுக்கல. பொறுத்து பார்த்த மொசாட் பொறுமையை இழந்துட்டார்.
தன்னோட ராஜினாமா கடிதத்தை புது Prince bishop கிட்ட கொடுத்துட்டு மொசாட் வெளியூருக்கு போக வாய்ப்பு தேடி கிளம்பிடுறாரு. பட் இந்த தடவை தனியாக தான் போகிறார். குடும்பத்தை பார்த்துக்கிற பொறுப்பு அப்பாவுக்கு இருந்தது. அப்பா மாதிரி மொசாட் ஒரு பிஸ்னஸ் பர்சன் கிடையாது. எங்கே இவன் பொழைக்க தெரியாமல் போயிடுவானோ அப்படின்ற பயம் மொசாட்டோட அப்பாவுக்கு இருந்துச்சு. தன்னோட இருபத்தோரு வயசுல வெளியூர் போன மொசாட்டுக்கு அங்கே ஒரு பொண்ணை பார்த்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டார். கல்யாணம் பண்ணிக்க அப்பா கிட்ட பெர்மிஷன் கேட்குறாரு. ஆனால் அப்பா இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லலை. இருபத்தோரு வயசுல கல்யாணம் பண்ணா நீ வாழ்க்கையில கஷ்டம்தான் படுவேன்னு முதல்ல நிரந்தரமா வேலையை தேடு அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை கொடுக்குறாரு. அப்பாவோட எதிர்ப்பை மீறி மொசாட் கல்யாணம் பண்ணிக்கிறார். அப்பா சொன்ன மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறம் நிலைமை இன்னும் மோசமாகுது. அம்மா இறந்து போவாங்க. புது Prince bishop மொசாட்டோட அப்பாவுக்கு கோர்ட் கண்டக்டர் வேலையை ஆஃபர் பண்ணுவார். மொசாட் அப்பா ரொம்ப நாளாக தவம் இருந்து காத்திருந்து கிடந்த அந்த பொசிஷன் அது. ஆனால் புது Prince bishop அந்த ஒரு அதை வந்து ஒரு ட்விஸ்ட் வச்சுருவார். மொசாட்டும் சேர்ந்து இந்த வேலையை பார்க்கணும் அப்படின்ற அந்த தான் அந்த ட்விஸ்ட். ஆரம்பத்தில் மொசாட் ஒத்துக்கல. அப்புறம் அப்பாவுக்காக ஒத்துக்கிட்டு திரும்ப சால்ஸ்பர்க்குக்கே போயிடுவார். மொசாட் அப்பாவோட சேர்ந்து வேலை பார்க்குறாரு, நிறைய உதவிகள் பண்ணுறாரு. இன்னொரு பக்கம் சிம்பனிசம் எழுதுறாரு. இந்த புது Prince bishop மட்டும் மாறவே இல்லை. கிடைக்கிற கேப்பெல்லாம் மொசாட்டை அவமானப்படுத்திட்டே இருப்பார். இப்படி தான் ஒரு தடவை ஆஸ்திரேலியா பேரரசர் இறந்து போயிடுவார். அந்த இறப்பை அனுசரிக்க புது Prince bishop தன்னோட வேலையாட்களோட வேணா போறார். அந்த விழாவுக்கு தன்னோட மியூசிஷியனான மொசாட்டையும் வர சொல்லியிருப்பார். இந்த இடத்துல மொசாட்டுக்கு ரொம்ப அவமரியாதை நடக்கும். இந்த இன்சிடென்ட் தான் Amadeus திரைப்படத்துல இன்ட்ரோ சீனா வச்சிருப்பாங்க. இந்த சம்பவத்துக்கு பிறகு தன்னோட வேலையை மறுபடியும் ராஜினா செய்வார் மொசாட். அடுத்து மொசாட் எப்படி வாழ்க்கையை ஓட்ட போறாருன்ற கவலை அவங்க அப்பாவுக்கு இருந்துச்சு. நிறைய கடன், தன்னோட படைப்புகள் ரசிக்கிற அளவுக்கு மக்களுக்கு ஞானம் இல்லை. மொசாட்டோட மனைவிக்கு உடம்பு வேற சரியில்லாமல் போகுது. யானை ஏற முழம் சறுக்குன்னு சொன்ன மாதிரி ஒரு வேளை ஓப்பரா நல்லா போனாலும் வர பணம் மெடிக்கலுக்கு க வந்து அதிகமாக செலவாகும். ஸோ வறுமையை அவங்கள வாட்டி வதைச்சது. இதில் நான் ஒரு இன்சிடென்ட் வந்து படித்தேன். ஒரு நாள் மொசாட்டும் அவரோட மனைவியும் வீட்டுக்குள்ளே டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்களாம். வீட்டுக்கு வந்து நண்பர்கள் கேட்டாராம், ஏன்னா உன் பொண்டாட்டிக்கு டான்ஸ் சொல்லித் தரியானு அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு மொசாட் சொன்னாராம், குளிர் எங்களை வாட்டி எடுக்குது, நெருப்பு மூட்டை கட்டைகள் வாங்கணும், அது என்கிட்ட காசு இல்லை, அதான் இப்படி டான்ஸ் ஆடி எங்கள் உடம்புல சூடாக்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாராம். படிக்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னோட முப்பத்தஞ்சு வயசில் மொசாட் இறந்து போகிறாரு. ஆறு வயசில் இருந்தே வேலை பார்த்த மனுஷன் மூச்சு விடுற மாதிரி மொசாட்டுக்கு இசையமைக்கிறது ரொம்ப இயல்பாக வரும். எல்லாத்தையும் அவர் மூளைக்குள்ளே கம்போஸ் பண்ணி வைப்பார். பேப்பரில் எழுதுறது ஜஸ்ட் ஒரு மெமரிக்காக மட்டும்தான். அவரோட கடைசி கால கட்டத்தில் The magic flute opera பயங்கரமாக பாராட்டப்பட்டுச்சு. ஆனால் தாமதமான அங்கீகாரம் அது. டிசம்பர் ஐந்தாம் தேதி அன்று மொசாட் இறந்து போனார். அவரோட இறுதி சடங்குக்கு கூட கலந்துக்க முடியாத நிலைமையில மொசாட்டோட மனைவி சிக்காக இருந்தாங்க. இறப்புக்கு மறுநாள் மொசாட்டோட மனைவி அவரோட உடல் புதைக்கப்பட்ட இடத்தை தேடி போயிருக்காங்க. பல இறந்த பிணங்களோட பிணங்களாக மொசாட்டையும் போட்டு புதைச்சிருக்காங்க. இன்று உலகமே வியந்து பாராட்டும் ஒரு இசை மேதைக்கு தனியாக ஒரு கல்லறை கூட இல்லை. இதுதான் Wolfgang Amadeus மொசாட்டோட சுயசரிதை. அந்தோனியோ சலேரியும் புகழ்பெற்ற இசையமைப்பாளர் தான். ஆனால் அவருக்கும் மொசாட்டுக்கும் என்ன சம்மந்தம்னு தெரியல. மொசாட் கூட உடல்நலம் இல்லாமல் தான் இறந்து போனார் அப்படின்னு சொல்கிறாங்க. Antonio Salieri தன்னோட பாதி வாழ்நாளில் டிமென்டியா நோயால் தான் கழிச்சாருன்னு ஆர்டிக்கல் சொல்லுது. ரெண்டு பேருமே பெரிய இசை ஜாம்பவான்கள். ஒருத்தரோட கான்சர்ட்க்கு இன்னொருத்தர் போகிறது வழக்கமாக இருந்திருக்கு. மொசாட்டோட இறப்புக்கு கூட Antonio Salieri போயிருக்காரு. ஸோ Antonio Salieri மொசாட்டோட அழிவுக்கும் இறப்புக்கும் காரணமாக இருக்கா அப்படின்னு எனக்கு வந்து சொல்கிறதுக்கு எந்த வரலாறும் ஆதாரங்களும் கிடைக்கல. ஸோ Amadeus திரைப்படம் ஒரு புனையப்பட்ட ஒரு மேடை நாடக கதை. கடைசியாக இந்த Amadeus திரைப்படத்தோட போஸ்டருக்கு ஒரு குட்டி விளக்கத்தை கொடுத்து நான் வீடியோவை நிறைவு செஞ்சுக்கிறேன். இது என்னுடைய புரிதல் மட்டுமே. போஸ்டரில் முகமூடி போட்டுக்கிட்டு கருப்பு உடையில ஒரு உருவம் ரெண்டு கைகளையும் மேல் நோக்கி அசைக்கிற மாதிரி ஒரு இமேஜ் இருக்குது. இந்த இமேஜ் வந்து ஒரு மியூசிக் கம்போசரை பிரதிபலிக்குது. ஆனால் Amadeus திரைப்படத்தில் ரெண்டு இசை மேதைகள் இருந்தாங்க. ஒன்று மொசாட், இன்னொன்று Antonio Salieri. படத்தில் இந்த கருப்பு உருவம் ரெண்டு இடத்துல வரும். ஒன்று மொசாட்டோட அப்பா இறந்து போயிட்டாருன்னு தெரிஞ்சதும் டான் ஜியோவனி அப்படின்ற ஒரு ஒப்பேராவை மொசாட் கம்போஸ் பண்ணுவார். ஆண்டனியோ சலேரியை பைத்தியம் பிடிக்க வச்ச ஒரு படைப்பு அது. இந்த ஒப்பேராவை அஞ்சு முறை நடத்துனாங்களாம். ஆனால் அந்த அஞ்சு முறையும் Antonio Salieri திரும்ப திரும்ப போய் பார்த்ததா படத்தில் சொல்லுவார். ஸோ டான் ஜியோவனி ஒப்பேராவை இந்த முகமூடி போட்ட உருவம் வரும். ரெண்டாவது முறையாக மொசாட் கிட்ட இதே உருவம் வந்து இறப்பு பாடல் ஒன்று எழுதி சொல்லி கேட்கும். அதுக்கு சன்மானமும் தந்துட்டு போகும். Antonio Salieri தான் இப்படி கருப்பு முகமூடி போட்டு வந்து மொசாட் கிட்ட இறப்பு பாடல் கேட்டதா Amadeus படத்துல சொல்லுவார். ஆனால் நிஜத்தில் இதுக்கு ஒரு வேற ஒரு கதையும் இருக்கு, அதையும் சொல்லிடுறேன். ஒரு பணக்கார லேடி மரண படுக்கையில் இருக்காங்க. அவங்களோட கணவர் ஒரு மியூசிஷியன். ஆனால் அவருக்கு பெருசாக பாதியெல்லாம் வாசிக்க தெரியாது. என்னோட பொண்டாட்டியோட இறுதி சடங்குகளை பாடுறதுக்காக இறப்பு பாடல் ஒன்று தேவைப்படுது. ஸோ அந்த பணக்கார மியூசிஷியன் தான் அவரோட ஆளை கருப்பு முகமூடி போட்டு அனுப்பி அந்த இறப்பு பாடல் வாங்கிட்டு வரதா சொல்லுவார். அண்ட் மொசாட் தான் இந்த பாடலை கம்போஸ் பண்ணாருன்னு யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லுவார். நிஜத்தில் இதுதான் நடந்தது. So back to the poster. இந்த கருப்பு உருவம் படத்தோட கண்டென்ட் படி பார்த்தா இந்த கருப்பு முகமூடி போட்டது Antonio Salieri. ஆனால் இந்த கருப்பு உருவத்துக்கு நடுவில் ஒரு இமேஜ் இருக்குது.
The magic flute தான் மொசாட் லாஸ்ட்டாக கம்போஸ் பண்ண ஒபேரா. ஆனால் இந்த ஒபேராவில் வர queen of the night area கேரக்டரை தான் போஸ்டரோட சென்டராக வச்சுருக்காங்க. அந்த ஒபேராவுக்கு பயங்கர வரவேற்பு கிடச்சிது. ஸோ இந்த கருப்பு உருவம் Antonio Salieri இல்லை, மொசாட் தான். இறப்புக்கு பிறகு தான் மொசாட்டோட இசை பல நகரங்களில் ஃபேமஸ் ஆனது அப்படின்ற கூற்றை பிரதிபலிக்கிற வகையில் இந்த போஸ்டர் இருக்கிறதா நான் நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக பார்க்காதவங்க இந்த படத்தை தயவு செஞ்சு பாருங்கள். இந்த படத்தை நீங்கள் பார்க்க தவறிட்டிங்கன்னா மிகப்பெரிய பாவம் செஞ்சுருக்கீங்கன்னு அர்த்தம். தயவு செஞ்சு இந்த படத்தை தயவு செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்ல படம். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் எனக்கு நிஜமாவே, நான் மோஸ்ட்லி நைட்டு தான் பார்ப்பேன். நைட்டு பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் தூக்கம் வரும். என்னமோ தெரியல, தூக்கம் வந்துடுது இப்போலாம். இந்த படத்தை என்னால் தூங்கவே முடியல. எனக்கு கண்ணு முழிச்சு பார்க்குறேன். ஏன்னா மியூசிக்கும் சரி, அவருடைய நடிப்பும் சரி, அவர் மியூசிக் பண்ணுற கம்போசிங்லாம் ஏதோ நான் பக்கத்துலேருந்து உட்காந்து பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு கிடச்சிது. அவ்வளோ நல்லா இருக்குது. கண்டிப்பாக இந்த படத்தை தவற விடவே கூடாது. இது அப்படிப்பட்ட ஒரு மிக நிஜமாக மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான ஒரு படம் தான் இது. இளையராஜா அவர்கள் ஏன் இது ஐம்பது தடவை மேலே பார்த்துருக்காருன்றது எனக்கு அப்புறமா தான் புரிஞ்சுது. அவ்வளோ நல்ல படம், ரொம்ப நல்ல படம். நீங்கள் இதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்க்குறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்யுங்க. ஓடிடியில் அவைலபிள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் பார்க்க ட்ரை பண்ணுங்கள். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். கூடிய சீக்கிரம் பார்த்துருங்க. Thank you so much.